எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கந்தர் அனுபூதியில காப்புச் செய்யுள் பார்க்க போறோம். அதாவது பொதுவாக காப்புச் செய்யுள் பார்த்துட்டு அல்லது கடவுள் வாழ்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நூலுக்குள்ளேயே போகணும். நான் இந்த மாதிரியான காப்புச் செய்யுள் அதை விளக்க தவறிவிட்டேன். நேரடியாகவே முதல் பாடலான ஆடும் பரிவேல் அணி சேவலென அப்படிங்கிற பாடலுக்கு போயிட்டேன். அதனால இப்போ வந்து காப்புச் செய்யுள் பார்க்கலாம். இன்னொரு விஷயம், அந்த முதல் பாடல் பார்க்கும்போதே நான் சொல்லியிருப்பேன் மொத்தம் 51 பாடல்கள் அப்படின்னு. இரண்டாவது பாடல் பார்க்கும்பொழுது இல்ல இல்ல 51 இல்ல 101 அப்படின்னு. அது 51 சில பேர் வந்து 51 தான் அருணகிரிநாதர் எழுதியது, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 50 பாடல்கள் வந்து பின்னாளில் வேற வேற புலவர்கள் எழுதிவிட்டு அதனுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்ச்சைக்குள்ள நம்ம போக வேணாம். அது 51ஆக இருந்தாலும் சரி 101ஆக இருந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அதை அனுபவிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. இப்போ நம்ம காப்புச்செய்யுள் பார்க்கலாம். முதல்ல அதை படிக்கிறேன் கேளுங்க. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். இப்ப நம்ம இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். அதாவது தன்னை தஞ்சம் அடைந்தவர்களின் கல் போன்ற ஒரு கடினமான இறுகிய நெஞ்சை தன்னுடைய கருணையினால நெகிழ்ந்து உருகும்படி அருளக்கூடிய சண்முக பெருமானை புகழ்ந்து நான் வந்து ஒரு தமிழ் பாமாலை ஒண்ணு இயற்றிருக்கேன். அது வந்து செவிக்கினிய செழுமை நிறைந்த அழகிய தமிழ் சொற்களால் தொடுக்கப்பட்ட ஒரு பாமாலை. அது வந்து திக்கெட்டும் பரவி சிறப்புடைய சிறந்து விளங்கணும் அப்படின்னா ஐந்து கரத்தான் ஆனை முகத்தான் அவனுடைய விக்னேஸ்வரனின் தாமரை பாதம் பணிந்து வணங்குவோம் அப்படின்னு அருணகிரிநாதர் இதை தொடங்குறாரு. இது பொதுவாகவே காப்பு செய்யுள் அல்லது காப்பு அப்படின்னாலே பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த நூல் நல்லபடியா நான் எழுத, நல்லபடியா இது சிறக்க, எல்லோருக்கும் பயனடைய நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடியதுதான். இது நம்ம பல உதாரணங்கள் பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயணத்துல உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகில்லா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே நாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல முதல் பாடல்லையே அப்படித்தானே ஆரம்பிக்கிறாரு. விஷ்ணுவை வணங்கி விட்டு தான் கம்பராமாயணத்துக்குள்ளேயே நம்ம அடியெடுத்து வச்சோம். அதே மாதிரிதான் திருக்குறள்லையும் கடவுள் வாழ்த்துல 10 குறள் வந்து கடவுள் வாழ்த்து தானே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த அதிகாரம் முழுக்க முழுக்க கடவுளை பற்றி தான். நம்ம ஆத்திச்சூடிக்கே ஏன் ஆத்திச்சூடி அப்படின்னு பேர் வந்தது அப்படிங்கிற தொடர்லயே நம்ம பார்த்தோம்ல. அதாவது ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்னு அங்கேயும் விநாயக பெருமான முதல்ல வாழ்த்தி வணங்கி விட்டு அதுக்கப்புறமா தான் ஆத்திச்சூடி நூலுக்குள்ளேயே ஔவையார் சென்றார். அதே தான் மூதுரைக்கும். நம்ம மூதுரைக்கு வாக்குண்டாம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு தானே அதனால தானே பார்த்தோம். அதாவது வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. அங்கேயும் பிள்ளையாரத்தான் வணங்குறாங்க. அதாவது பரிமேலழகர் உரை திருக்குறளுக்கு உரை செய்யும் பொழுது ஒண்ணு கவிஞர் அல்லது புலவர் தான் கூற விரும்பும், அதாவது தன்னுடைய இஷ்ட தெய்வம் வழிபடு கடவுளை வணங்குவாங்க, இல்லாட்டி அந்த நூலுக்கு எது ஏற்புடை கடவுளோ அந்த ஏற்புடை கடவுளை வணங்குவாங்க. இந்த மாதிரி கடவுள் வாழ்த்து இருவகைப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரி இது வந்து ஏற்புடை கடவுள். ஏன்னா சண்முக பெருமான் முருகனைத்தான் கந்தர் அனுபூதி முழுக்க முழுக்க அனுபவிச்சு இவர் பாட போறாரு. அதனால அதுக்கான ஏற்புடை கடவுள் பிள்ளையார் தான். அதனால இங்க பிள்ளையாரை வணங்கி பாடத் தொடங்குறார். பொதுவாகவே ஞானிகளாக இருந்தாலும் சரி, புலவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண கவிஞர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கடவுளை முதல்ல வாழ்த்திட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நூலுக்குள்ள போகணும். அதுதான் வந்து மரபு. அதனை தொட்டு இங்க அருணகிரிநாதரும் அதே மாதிரியே செய்யறாரு. இப்ப நம்ம இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்து உருக, நம்மளுடைய இது மண் பெண் பொன் அப்படின்னு நம்மளுடைய ஆசைகளுக்கெல்லாம் அளவே இல்லாம இருந்து அதன் பின்னாடி ஓடி ஓடி நம்ம கல்லு, நம்ம நெஞ்சமெல்லாம் ரொம்ப கல்லு மாதிரி, அதுவும் கனத்த கல்லு, வெறும் கல்லு இல்ல, கனத்த கல்லாக இறுகி போயிருக்கு. அதனை வந்து நெகிழ செய்யணும்னா அதுக்கு அப்படியே உருக்க வந்து சண்முகனால மட்டும்தான் முடியும். இங்க இந்த இடத்துல ஷட் அப்படின்னாலே ஆறுன்னு அர்த்தம். அந்த ஷண்முகம் அப்படின்னு நம்ம தமிழ்ல ஆறுமுகம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் சண்முகன், அதுதான் அர்த்தம். ஆறுமுகத்தானை நம்ம வந்து அவனால், அவனுடைய கருணையினாலதான் இது நடக்கும். தஞ்சத்தருள், அவனை தஞ்சம் புகுந்தால்தான் இதை முக்தியே அடைய முடியும் அப்படிங்கிறதுனால தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் அப்படின்னு சொல்றாரு. இயல் அப்படிங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது இயல்பு, இயற்கை அப்படிங்கிற சொல்ல தன்மை அப்படிங்கிற பொருள். செயற்கைன்னா நாம் செய்வது, இயற்கை இயல், தானாகவே இருப்பது, அதனுடைய இயல்பு அப்படிங்கிறது தன்மைங்கிற பொருள் இருக்கு. அதை தவிர தகுதி அப்படின்னு ஒண்ணு, இயன்றவரை செய்வது அப்படின்னு, இயலும் வரை செய்வது அப்படின்னு இயல்ங்கிறதுக்கு தகுதி அப்படின்னு, முயற்சி, தகுதி அந்த பொருள் வரும். இதை தவிர ஒழுக்கம், அப்புறம் இலக்கண நூல் அப்படின்னு, இல்லாட்டி நூலின் பகுதி. இப்ப இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல நூலின் பகுதி இலக்கணம் அப்படிங்கிற பொருள் வருது. இதை தவிர மாறுபாடு, சாயல், இப்படிலாம் பல பொருள் இருக்கு. இது எல்லாத்தையும் தவிர பெருமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. கம்பராமாயணத்துல யுத்த காண்டத்துல மீட்சி படலத்துல 174வது பாடல், அதாவது கம்பராமாயணத்துல 10,123வது பாடல். அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. இது தமிழ் முனிவன் வைகும் இயல்தரு குன்றம் முன்னாறு அது வளர் மணிமால் ஓங்கல் உப்புறத்து உயர்ந்து தோன்றும் அது திகழ் அனந்த வெற்பு என்று அருள் தர அனுமன் தோன்றிற்று எது என அணங்கை நோக்கி இற்று என ராமன் சொன்னான். அதாவது அயோத்திக்கு திரும்பி செல்லும் பொழுது சீதை ராமனிடம் பொதிகை மலையை பார்த்து இது என்ன மலை அப்படின்னு, இது என்ன இடம் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ராமன் முதல்ல பதில் சொல்றான், இது தமிழ் முனிவன் வைகும் இயல் தரு குன்றம் அப்படின்னு. அந்த இடத்துல இது அகஸ்தியர் வந்து இந்த இடத்துல வசிச்சாரு அப்படின்னு தமிழை கொடுத்தவர், தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் அகஸ்தியர். அப்பேற்பட்ட முனிவன் இந்த இடத்துலதான் இருந்தாரு, அவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த மலை அப்படின்னு இயல் தரு குன்றம் அப்படின்னு அந்த இடத்துல பெருமை வாய்ந்த பொதிகை மலை அப்படின்னு சொல்ற இடத்துல இயல்ங்கிறதுக்கு பெருமைங்கிற அர்த்தம் வருது இல்ல. அதே அர்த்தத்துலதான் இங்க இது கந்தர் அனுபூதியிலையும் இதே அர்த்தம் தான். அதாவது சண்முகனுக்கு இயல் சேர் அப்படின்னா முருகனுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் நான் இது பாமாலை இயற்றியுள்ளேன். பாமாலைன்னா எப்படி, எப்பேற்பட்ட பாமாலை? செஞ்சொற் புனை மாலை அப்படின்னு, நல்ல செவ்விய சொற்களால் ஆன புனையப்பட்ட ஒரு மாலை அப்படின்னு. அதாவது பூமாலைக்கும் பாமாலைக்கும் என்ன வித்தியாசம்? பூமாலை என்ன பூல இருந்தாலும் அது ஒரு 2 நாள் 3 நாள்ல வாட ஆரம்பிச்சிரும்ல. மல்லிகை பூ 2 நாள் 3 நாள்ல வாடிரும். இருக்கிறதுலயே வாடாம ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பூ வந்து தாமரையும் தாழம்பூவும் தான். அதுவே வந்து சில ஒரு வாரத்துல வாட ஆரம்பிச்சிரும். ஆனா பாமாலை அப்படி இல்லை. இது கந்தர் அனுபூதிய யார் யாரெல்லாம் பாடுறாங்களோ தினசரி அவங்க அவங்க வந்து ஜபம் மாதிரி எதெல்லாம் மந்திரம் மாதிரி யாரெல்லாம் இதெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே முக்தி கிடைக்கும், நல்ல ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். இது நம்மளோட நிக்காது, அடுத்து நமக்கு அடுத்த சந்ததி, அதுக்கு அடுத்த சந்ததி, இப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்ல. அதனால இந்த பாமாலையானது வாடவே வாடாது. அதனால செஞ்சொற் புனை மாலை அப்படின்னு சொல்றாரு. இப்ப சாதாரண பூமாலைன்னா வாடிடும்ல. இது இந்த செய்யுளானது இது கந்தர் அனுபூதி அவர் இயற்றி எவ்வளவு காலமாச்சு, ஆனாலும் நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். அப்பேற்பட்ட உயர்ந்ததாக இருக்குல்ல, அது இன்னும் சிறந்திடவே. அது ஏற்கனவே அவர் வந்து முருகனுடைய அருள் பெற்ற அருணகிரிநாதருங்கிறது போக அவரே வந்து காப்பு செய்யுள்லாம் சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு நம்ம கடவுளை தொழாம நம்ம எந்த காரியமுமே செய்யக்கூடாது. காத்தால எந்திருந்ததுல இருந்து நம்ம அப்படிதான் இருக்கணும். அதை நமக்கு எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். அது எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே, இந்த நூலானது சிறந்து எல்லாருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் அப்படின்னு இந்த விநாயக பெருமான் ஐந்து கரத்தானை அப்படின்னு சொல்றாரு. இதுல 5 கரம்ங்கிறது என்ன 5 கரம் அப்படின்னா, ஐந்தொழில். இறைவனுக்கு எப்பவுமே நம்ம ஐந்தொழில் சொல்லுவோம்ல, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு. எழுத்தாணி பிடிக்கக்கூடிய கரம் வந்து படைக்கும் கரம். நம்ம மகாபாரதம் வியாசர் வந்து சொல்ல சொல்ல இவரு பிள்ளையார் வந்து எழுதினாரு அப்படின்னு ஒரு செய்தி இருக்குல்ல, அதனால அப்படி எழுத்தாணி பிடித்த கரம் வந்து படைக்கும் கரம். மோதகம் அல்லது கொழக்கட்டை ஏந்திய கரம், அது கொழக்கட்டைங்கிறதே வந்து முக்திக்கான ஒரு உருவகம் தான். அது வந்து நம்மளை முக்தி கொடுத்து நம்மளை காக்கும் தொழிலை செய்யக்கூடிய கரம். மூன்றாவது அங்குசம் தரித்த கரம், அது அழிக்கும் தொழிலை செய்யக்கூடியது. நான்காவது பாசக்கயிறை ஏந்திய கரம், அது மறைக்கும் தொழிலை செய்வது. ஐந்தாவது தும்பிக்கை கொண்ட கரம், அதுதான் அருள் பாலிக்கும் கரம். இந்த தும்பிக்கை அப்படின்னா நான் ஏற்கனவே கம்பராமாயணத்துல சொன்னேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த தும்பி அப்படிங்கிற சொல்லுக்கு யானை, வண்டு, கருவண்டு, அப்புறம் இது ஒரு வகையான மீன் ஜாதி, அதுக்கப்புறமா தட்டான், இப்படி பல பொருள் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இளையராஜாவுடைய ஆரம்ப காலத்துல வந்த பாடல், சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது அப்படிங்கிற பாட்டு. அதுக்கு அது உன்னுடைய ஒரிஜினல் வெர்ஷன், அதுவும் இளையராஜாவுடைய இசையில வந்ததுதான், மலையாளத்துல வந்ததுதான் முதல்ல வந்தது. அது வந்து தும்பி வா தும்பக்குடத்தின் துஞ்சத்தாய் ஊஞ்சாலிடாம் அப்படின்னு வரக்கூடிய பாடல். அதுல தும்பி அப்படிங்கறது வா, அதாவது குழந்தை வந்து தட்டான் கிட்டக்க சொல்லும், அந்த மாதிரி தும்ப மரத்து கிளையில நம்ம ஊஞ்சல் கட்டி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி தட்டான்ட்ட. தும்பின்னா இது மலையாளத்திலயும் தட்டான் தான். எதுக்கு சொல்ல வரேன், இதுல யானைன்ற பொருளும் இருக்கு தும்பிங்கிற சொல்லுக்கு. அந்த யானையினுடைய கை, அதைத்தான் நம்ம அதனாலதான் துதிக்கையே தும்பிக்கை அப்படின்னே சொல்றோம். அந்த ஐந்தாவது கரமானது அது அருள் பாலிக்கும் கரம். நம்ம எல்லாருக்கும் யானை அப்படி தும்பிக்கையை தூக்கி இப்படி நம்ம தலையில வைக்கும் பொழுதே நமக்கு வந்து எவ்வளவு இன்பமா இருக்கும். இந்த மாதிரி ஐந்து கரங்கள் கொண்டது அப்படிங்கிறதுனாலதான் அருணகிரிநாதர் பஞ்சக்கரவான, பஞ்சம்னா பஞ்ச அப்படின்னாலே அஞ்சுன்னு அர்த்தம்ல, பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். பதம், பாதம்ங்கிறது குருக்கல் விகாரம் பெற்று பதம் அப்படின்னு இருக்கு. அவருடைய பாதம் நம்ம தொழுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் காப்புச்செய்யுள் இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். இன்னொரு நாள் இன்னொரு பாடல் பார்க்கலாம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.